அனைவருக்கும் வணக்கம். உலக வானொலி தினத்தை முன்னிட்டு magizhchi Fm நடத்தும் மகிழ்ச்சி மகுடம் விருது நிகழ்வில் என்னுடைய கவிதையை வாசிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நாசியா, சேலத்திலிருந்து. வானொலியே, காற்றலைகளின் கவிதை நீ, காற்றின் மொழியை தந்து கற்பனையோடு எங்களை வளர்த்தாய் நீ. உன்னுள்ளே யாரோ அமர்ந்து பேசுகிறார் என நாம் நினைத்த காலம் பொற்காலம். இன்றைய குழந்தைகளுக்கு நீ ஆனாய் இறந்த காலம். வைரம் போல் கருப்பு பெட்டியாய் மிளிர்ந்தாய் அன்று. அனைத்தையும் தன்னுள் கொண்ட கைபேசியில் கேட்கிறோம் உன் காற்றின் மொழி இன்று. ஓசையற்ற இரவிலும் இணைய இணைப்பு இல்லா நேரங்களிலும் நீதான் என் துணை. என் உயிருள்ள வரை மறக்க மாட்டேனே உனை. காற்றின் அலைகளை வரிசைப்படுத்திய வானொலியே, நான் ரசித்த அதிசயங்களில் உனக்குதான் முதல் வரிசையே. எங்களுக்காக நீ பேசினாய் அன்றும், பேசுகிறாய் இன்றும். உன் புகழ் பற்றி நாம் பேசினோம் அன்றும், பேசுகிறோம் இன்றும், பேசுவோமே என்றென்றும். வான்புகழ் கொண்ட வானொலியே வாழ்க, காற்றுள்ளவரை உன் காற்றின் மொழியும் வாழ்க வாழ்கவே. அனைவருக்கும் வானொலி தின வாழ்த்துக்கள். நன்றி.